அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி டிசம்பர் 5, 2025. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க இருப்பது வெறும் 2.5 அடி உயரம் மட்டுமே, அதாவது சுத்தமாக 30 இன்ச்சு மட்டுமே உயரம் கொண்ட சுழி சுத்தமான வளர்ப்புக்கேற்ற குட்டை ரக பசுக்கள், அதாவது புங்கனூர் குட்டை, வெச்சூர் குட்டை, தஞ்சாவூர் குட்டை இது போன்ற சுத்தமான குட்டை இன நாட்டு குட்டை இன பசுக்களுக்கு இணை சேர்ப்பதற்கு உகந்த தற்போது 2.5 வயது ஆகக்கூடிய ஒரு அழகான பொலிகாளையை தான் இந்த விற்பனை பதிவில் கொண்டு வந்திருக்கிறோம். இதனுடைய சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி, கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி, ஸ்தானத்தில் ஒரே ஒரு சுழி, அடுத்ததாக முதுகில் இருக்கக்கூடிய சுழி அதுவும் ஒரே ஒரு சுழி, ஸ்தானத்தில் சரியான இடத்தில் அமைந்துள்ளது. ஆக எந்த தவறான சுழிகளும் இல்லாத ஒரு அழகான தூய சர்க்கரை குட்டை இனத்தில் 2.5 அடி உயரம் மட்டுமே கொண்ட ஒரு காளை இது. இந்த அழகான நல்ல குணமான கை வளர்ப்புக்கேற்ற இந்த பொலிகாளை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா விவரங்களுமே மிக தெளிவாக காட்டியிருக்கிறோம். அதாவது சுத்தமாக பாய்ச்சல், படபடப்பு, முட்டுவது, உதைப்பது போன்ற எந்த விதமான ஒரு கெட்ட குணங்களும் இல்லாத நல்ல ஒரு கை வளர்ப்புக்கேற்ற குட்டைக்காளை தான் இது. உங்களிடம் மேற்சொல்லிய குட்டை இன பசுக்கள் இருந்துச்சுன்னா அதை இணை சேர்ப்பதற்கு இந்த காளையை நீங்கள் தாராளமாக எந்த வித பயமோ தயக்கமோ இல்லாமல் வாங்கிக்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற நிறைய குட்டை இன நாட்டு மாடுகள் மட்டும் நம்மளுடைய பதிவில் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.